அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel எண்ணம் போல் வாழ்க்கை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மாங்காய் முருங்கைக்காய் சாம்பார் எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. 4 முருங்கைக்காய், 2 மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சமாக அவரைக்காய், ஒரு 10-15 சின்ன வெங்காயம், 2 மாங்காய், 4 கத்திரிக்காய், தேவையான அளவு கருவேப்பிலை. அதுக்கு தேவையான பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை பார்க்கலாம் வாங்க. பாருங்க, பருப்பு நல்லா சூப்பராக வெந்து நல்லா மஞ்சளாக இருக்குது. தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எடுத்துட்டு பருப்பை வந்து நம்ம கடைஞ்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம சாம்பார் செய்ய ஆரம்பிக்கணும். வாங்க இப்போ சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பருப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. பருப்பை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சுட்டுங்க 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம், கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். நான் தாளிப்பு கடைசியாக தாங்க கொடுப்பேன், ஏன்னா வடகம் போட்டு தாளிப்போம். அதனால் இப்போ வந்து நான் கடுகு போடலை. கொஞ்சமாக ஜீரகமும் கொஞ்சம் வெந்தயமும் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் 2 காஞ்ச மிளகாய். இப்போ சின்ன வெங்காயம் போட்டோம்ல, சின்ன வெங்காயத்தை வந்து நம்ம எப்பொழுதுமே இடித்து போடணும், டைரெக்டாக போடக்கூடாது. இடித்து போட்டால் அது ருசி நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு தக்காளி சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான அளவுக்கு இது வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம் சாம்பாருக்கு. அப்புறம் தேவையான அளவு லாஸ்ட்டாக பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஓகேங்க, இது இப்போ ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தேவையான மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவு நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துங்க. 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மற்ற காய்கறி சேர்த்துக்கலாம். ஓகேங்க, இப்போ முருங்கைக்காய் அவரைக்காய்லாம் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம பருப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பருப்பையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம பருப்பை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அது கூட சேர்த்துக்கலாம். பருப்பை அரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு ரொம்ப தடுப்பாக வேணும்னா ஓகே, தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இதுக்கு புளி ஊற்றுறது இல்லைங்க, ஏன்னா மாங்காய் போடுறதுனால புளி தேவையில்லை. இப்போ நம்ம மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் சாம்பாரை. ஏன்னா மாங்காய் புளிப்பாக இருக்கும்ல, அதனால் நமக்கு புளி தேவையில்லை. ஓகேங்க, இப்போ சாம்பார் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டுது. அதுக்கப்புறம் உப்பு போதுமான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. எங்களுக்கு ஓகே, நான் செக் பண்ணிட்டேன். இப்போ தேவையான கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சும்மா கம கம கமன்னு சாம்பார் ரெடிங்க. இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சிங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்தா போதுங்க. நான் எப்போதுமே வடகம் போட்டு தாங்க தாளிப்பேன் சாம்பாருக்கு. ஓகேங்க, தாளிக்கிறதுக்கு கரண்டி வச்சுட்டேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ வடகத்தை ஆட் பண்ணிக்கலாம். வடகம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம சாம்பாரில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் எப்போதுமே வடகம் இது போல் சாம்பாருக்கு புளிக்குழம்புக்கெலாம் நம்ம வடகம் போட்டு தாளித்தா நல்லாயிருக்குங்க. நாங்கள் வடகம்லாம் வந்து வீட்டிலே ரெடி பண்ணிக்குவோங்க. நம்ம வீட்டிலே செய்கிறதுக்கும் கடையில் வாங்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. நம்ம வீட்டில் சின்ன வெங்காயம்லாம் ரெடி பண்ணி வடகம் செய்கிறது நல்லா ருசியாக நல்லாயிருக்கும். எனக்கு எப்போதுமே எங்கள் அம்மா தான் செஞ்சு கொடுப்பாங்க. நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை, அம்மா தான் செஞ்சு கொடுப்பாங்க. நல்லா ருசியாக இருக்கும். ஓகேங்க, இந்த இப்போ பொரிஞ்சு ரெடி ஆகிடுச்சிங்க. இது சாம்பாரில் நம்ம சேர்த்துட்டோன்னா சாம்பார் ரெடி. இந்த வடகம் பொரிஞ்சிச்சிங்க, ரெடி ஆகிடுச்சி. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே சாம்பாரில் சேர்த்துருக்கோம், இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பொரிஞ்சிச்சிங்க. நான் நல்லெண்ணெய் மிக்ஸ் பண்ணதுனாலங்க நல்லா பொங்கி நிறையா சூப்பராக வந்திருக்கு. இப்போ சாம்பாரில் சேர்த்துக்கலாம். ஓகேங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாம்பாரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா ருசியான கம கமன்னு சாம்பார் ரெடிங்க. இது மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாம்பார் ரெடி ஆயிடுச்சிங்க. இன்றைக்கி மதியானம் லஞ்சுக்கு மாங்காய் முருங்கைக்காய் சாம்பார் நல்லா சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் கோவக்காய் பொரியல், பருப்பு, மாங்காய் பச்சடி, அதுக்கப்புறம் ரசங்க, அப்புறம் சூடான சாதம். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள்.